அப்ப தேவ பிள்ளை கிறிஸ்துவின் உபதேசத்துல நிலைத்திராமல் மீறி நடக்கிற யாரா இருக்கட்டுங்க, அப்பாவா இருக்கட்டும், இல்ல நம்ம மாமாவா இருக்கட்டும், இல்ல நம்ம நம்ம உறவுல ஊழியம் பண்றவங்கள கிறிஸ்துவுடைய உபதேசத்தை உபதேசிக்காம இருக்கிற அவ்வளவு பேருமே நம்ம சொல்லுகிறோம்ல, கடைசியில வரும் என்று சொல்லப்பட்ட அந்தி கிறிஸ்து, இந்த அந்தி கிறிஸ்துவுடைய உபதேசத்தை தான் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒன்னு யோவான் நாலுல ஐந்து சொல்லுகிறது இல்லையா, அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவி கொடுக்கும். அவங்க அந்தி கிறிஸ்துடைய உபதேசம் என்னதுன்னா, உலகத்தையும் உலகத்துக்குரியவைகளையும் இந்த பூமிக்குரியவைகளை இன்மை காணத பேசுவாங்க. இவர்கள் தான் அந்தி கிறிஸ்து, இவர்கள் தான் கள்ள கிறிஸ்து. மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டது. மத்தேயு இருபத்தி நாலு பதினைந்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்க காணும் போது என்று சொல்லப்பட்ட. இன்னைக்கு அநேக பரிசுத்த ஸ்தலத்துல யாரு நிக்கிறாங்க அப்படின்னா அந்தி கிறிஸ்துடைய ஊழியக்காரன் தான் இன்னைக்கு நிக்கிறான். ஆமா, நம்ம வாசிக்கிறோம் மத்தேயு இருபத்தி நாலு பதினைந்து, மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது. இன்னைக்கு இன்னைக்கு அநேக கள்ள கிறிஸ்துக்கள், அதாவது கிறிஸ்துவுடைய உபதேசத்தை போதிக்காத அவ்வளவு பேருமே அந்தி கிறிஸ்து தான், கள்ள கிறிஸ்து தான். இவன் தான் எதை குறித்து பேசுவான் அப்படின்னா, ஒன்னு யோவான் நாலு ஐந்தின் படி அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவி கொடுக்கும். நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். அப்போ அந்தி கிறிஸ்துடைய உபதேசம் உலகம் உலகத்தில் உள்ளவைகள். இதுக்கு யாரெல்லாம் கேட்கிறானா, இந்த இந்த அந்தி கிறிஸ்துடைய ஊழியத்தை நிறைவேற்றி அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால நிரப்பப்பட்டு பரலோகம் அவனை அபிஷேகம் பண்ணல. அந்த ஊழியக்காரனை பரலோகம் அவனை அபிஷேகம் பண்ணியிருந்தா அவன்கிட்ட அதிகாரம் இருக்கும். வருகிற ஜனங்களை இயேசு விடுதலை கொடுத்தது போல பிசாசின் பிடியில் அகப்பட்ட இது குறைந்தபட்ச ஒரு தகுதி ஊழியனுக்கு. இந்த இதுல இருந்து விடுதலை கொடுப்பா. இதெல்லாம் யார்கிட்ட இருந்து காசு கொடுத்து வாங்கிட்டு தர முடியாது. இது பரலோகத்தின் தேவன் கொடுக்கிறது, அவனை தெரிந்து கொள்ளும் போது கொடுக்கிறது. அப்ப இது இல்லாத எந்த ஊழியனா இருந்தாலும் அவ யாரு அப்படின்னா கள்ள போதகன், கள்ள மேய்ப்பன், கள்ள தீர்க்கதரிசி, கள்ள சுவிசேஷகன், கள்ள அப்போஸ்தலன். அவன் உலகத்துக்குரியவைகளை பேசுவான். இதுல ஒரு கூட்டம் வந்து இதை பெற மாட்டாங்க. இதெல்லாம் பெற முடியாம போறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம கண்ணு பாவம் செய்யும். கண்ணு பாவம் செய்யும். எப்படின்னா மத்தேயு அஞ்சு இருபத்தி எட்டின் படி இப்ப ஒரு ஊழியனா இருக்கிற அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்னா, வரக்கூடிய பெண்களை பாலிய இச்சையோட பார்ப்போம். பாலிய இச்சையோட பார்ப்போம். இல்ல வெளியில போகும் சில பாலிய இச்சையோட பார்ப்போம். சரியா? ஆமா. இல்ல வேற பகுதியில ஒரு ஒரு பகுதியில பாலிய இச்சை இருக்கலாம். இல்ல அப்படின்னா வேற வேற பகுதியில ஏதோ பகுதியில ஒரு இச்சை, பொருள் ஆசையிலையோ பண ஆசையிலையோ எதுலயோ ஒரு பகுதியில ஊழியர்கள் என்ன செஞ்சிருவாங்க, விழுந்து பயிரிடுறாங்க. அதனால என்ன அப்படின்னா, முத கண் பரிசுத்தமா இருக்கணும், சிந்த பரிசுத்தமா இருக்கணும், இருதயம் பரிசுத்தமா இருக்கணும். இது பரிசுத்தம் இல்லாம வெளியில வெண்வஸ்திரம் போட்டு நம்ம ஏமாத்துறதுனால தேவனை ஏமாத்த முடியாது. பரிசுத்தமா இருந்து உபவாசமும் கண் விழிப்பும் முழங்காலும் ஜெபமும் வேத வாசிப்பும் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறதோ, ஆமா, தேவனையே நோக்கி ஆத்தும பாரத்தோட கெத்செமனே பாரத்தோட நம்ம வந்து இன்னைக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக காணப்படுகிற பகுதியில நம்ம இருப்போம் அப்படின்னா அவனை ஆண்டவர் தெரிஞ்சு கொள்வாங்க. ஒரு ஊழியம் இப்படித்தான் ஒரு தனி அறையில உருவாக்கப்படுகிறான், இப்படித்தான் ஊழியம் உருவாக்கப்படுகிறான். ஆனா இன்னைக்கு பாருங்க என்ன அப்படின்னா, எப்படி ஷார்ட் ரூட்ல தேச துரோக அநியாயமா பணம் சம்பாதித்து குறுகிய காலத்துல ஐஸ்வர்யவான வருகிறான், அதே போல இப்படிப்பட்ட பகுதியில உபவாசம், கண்விழிப்பு, முழங்காலு, ஜெபம், பசி, பட்டினி, வேத வாசிப்பு, ஆத்ம பாரம் இன்னைக்கு ஊழிய ஒரு வாலிபன் எலும்பல. ஆனா இன்னைக்கு எப்படி எலும்புறான்னா, அவன் உட்கார்ந்து பாட்டு எழுதுறான். ஆமா, மொத கீபோர்டு போட தெரியுது, அப்புறம் பாட்டு எழுதுறான். எந்த வசனத்துல எந்த பாட்டு எழுதலாம், எந்த அதிகாரத்தை வச்சு எப்படி பாட்டு எழுதலாம், எப்படி பாட்டு எழுதி நம்ம அதை படிச்சு நம்ம எப்படி பிரபலம் ஆகலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம். ஆத்மா சம்பாதிப்பது கிடையாது. இங்க இந்த பாடல் ஊழியங்கிறது திரும்ப திரும்ப கர்த்தர் அடியனோடு கூட ரொம்ப தெளிவாக பேசின அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஏற்கனவே யாவை எழுப்புதல் ஊழியங்கள்ங்கிற யூடியூப் சேனல்ல எந்தெந்த ஊழியர்கள் அப்படிங்கிறத கொண்டு நிறுத்தி காண்பித்ததுதான், நிறுத்தி காண்பித்தது. ஆமா, இந்த பாட்டெல்லாம் ஒண்ணுக்கு பிரயோஜனப்படாது. இவன் சும்மா பாடிக்கிட்டு தான் இருப்பா, செய்தி கொடுக்கறதுல ஆர்வம் இருக்காது. இதெல்லாம் தேவ சத்தம். அந்த ஊழியனை கொண்டு நிறுத்தி, பாடகரை கொண்டு நிறுத்தி, சில பாடகரை எல்லாம் ஆண்டவர் காண்பித்தாங்க. இவன் என்னுடைய உடன்படிக்கை மீறினவர்கள். ஆதாம் வந்து தேவன் சொன்னதை மீறி நடந்தது போல இன்றைக்கு பாடகர்களை ஆண்டவர் காண்பித்து இவர்கள் என்னுடைய உடன்படிக்கையை மீறினவர்கள் என்று தேவன் என்ன செய்தாங்க, காண்பித்தாங்க. ஓசியா ஆறாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். ஓசியா ஆறாவது அதிகாரத்துல ஆறு ஏழு இப்படியாய் சொல்லுகிறது, பலியை அல்ல இரக்கத்தை, தகன பலிகளை பார்க்கல தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன். அவர்களோ ஆதாமை போல உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். அப்ப ஆதாமை போல ஆதாம் வந்து என்ன செய்யல, ஏதேன் தோட்டத்துல தேவனுக்கு கீழ்ப்படியல. பிதாவுடைய முதல் ஊழியக்காரர் ஆதாம். ஆதாம் என்ன செய்யல, தேவன் சொன்ன ஊழியத்தை செய்ய முடியல. அவருக்கு இச்சை, கண்களின் இச்சை, மாமிசத்தினுடைய இச்சை. அதனால அந்த ஆதாம் விழுந்து போனார். முதல் ஊழியர் விழுந்து போனாரு. அப்ப அதே போலதான் ஆதாமை போல இந்த பாடகர்களை குறித்து ஆண்டவர் நல்ல ஒழுக்கமா படிக்கிற பாடகர்களை ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப பாடலே வேண்டாம். எங்க அன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து சகோ தாயா தாய்மார்களும் சரி, அதாவது தகப்பன்மார்களும் சரி, தெய்வ சமூகத்தில் விழுந்து கிடந்து பாரத்தோட எழுதின பாடல்கள் எவ்வளவோ இருக்குதுங்க. அப்படி அந்த பாடல்களை ஆண்டவர் அதாவது உற்சாகப்படுத்தி என்கரேஜ் பண்ணி நடத்துறாங்கன்னா, இப்படிப்பட்ட தரிசனங்களை கொண்டு காண்பித்து இவர்கள் என்னுடைய சபையை தீட்டுப்படுத்துகிறவர்கள் என்று சொல்ல மாட்டாங்கங்க. ஒரு நேரம் சொன்னா ஏதோ சாத்தான் வந்து சொல்லிட்டான்னு நினைக்கலாம். பல முறை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க, பல முறை சொல்லி இருக்கிறாங்க. பாருங்க, குறுக்கு வழியில என்ன அப்படின்னா முழங்கால் போடுறது கடினம், உபவாசம் பண்றது கடினம், கண் விழிக்கிறது கடினம், தேவ சமூகத்துல அழுது புலம்புறது கடினம், ஆத்ம பாரத்துக்காக தபிக்கிறது கடினம். ஆனா உட்கார்ந்து நம்ம இந்த பாட்டை இதை உட்கார்ந்து இந்த வசனத்துல பாட்டு எழுதலாமா, அந்த வசனத்துல பாட்டு எழுதலாமா எழுதி அதை படிச்சு ஹிட் ஆயிட்டுன்னா நம்ம என்னது பாப்புலர் தான். அப்போ இன்னைக்கு ஒரு ஊழியன் எங்க வாரா, பாட்டை எழுதி நம்ம பாப்புலர் ஆகணும். இன்னைக்கு தேவ சமூகத்துல முழங்கால் போடுகிற ஊழியர் இருக்கிறானா? தானியேல் இருக்கிறாரா? தேவ சமூகத்துல கதறக்கூடிய நெகேமியா இருக்கிறாரா? ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாத யோசுவா இருக்கிறாரா? தேவ பிள்ளைய வைராக்கியமாக சத்தியத்துக்காக ரத்த சாட்சியாய் மரித்த ஸ்தேவான் இருக்கிறாரா? உத்தம குமாரனாகிய தீத்து தீமோத்தேயு இருக்கிறாங்களா? அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்களா? இன்னைக்கு பாருங்க, ஒரு குறுகிய பகுதியில எழும்பி பணம் சம்பாதிக்கணும், பேரு சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும். இவர்களை இவர்களை ஏற்றி இவர்களை என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆராதனை. இவர்களை இவர்களை குறித்து நீங்க ஜெபிங்க. அந்த சத்தியத்தை கேட்கிற பெரிய பெரிய ஊழியர்கள் என்று சொல்லுகிறவங்களோ நீங்க யாரா இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப இந்த எச்சரிப்பு சத்தம், எழுப்புதல் இப்ப இருக்கிற இந்த சபையை வைத்து வராது. எழுப்புதல் வரணும் அப்படின்னா நம்ம வந்து டயலாக் விடுறோம். எழுப்புதல் அதாவது கிரயம் இல்லாமல் எழுப்புதல் இல்லை, ஆமா, ஜபம் இல்லாமல் அசைவில்லை, ஒழுக்கம் இல்லாமல் எழுப்புதல் இல்லை, ஒழுங்கில்லாமல் எழுப்புதல் இல்லை, உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல் அசைவு இல்லை. ஆமா, இந்த கள்ளர்கள் சபைகளை விட்டு ஆட்டம் பாட்டம் ஓயணும், கள்ளர்கள் சபையை விட்டு வெளியேறணும், சத்தியம் பேசுகிற தேவனுடைய பிள்ளைகள் எழும்பணும். அப்படி எழும்பும் போதுதான் ஆண்டவர் எழுப்புதலை கொண்டு வர போறாங்க. எழுப்புதல் சீக்கிரமாய் வரும். அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாம் தேதி ஆண்டவர் எழுப்புதலுடைய ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லி இருக்கிறாங்க. ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறாங்க அப்படின்னு அடுத்த பிரசங்கத்துல என்னோடு கூட இருந்து அதை நிறைவேற்ற சித்தமானால் நிறைவேற்றுவாங்க. கேட்ட ஒவ்வொருவரை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. சபையே, நீ இப்படி இருக்கிற பாழான பகுதியில கட்டாயமா போக முடியாது. சபையை குறித்து தேவன் பாரப்படுகிறது சபையை குறித்து தான். என் சபை பாலா போயிட்ட, கள்ளர் குகையாய் மாறிட்ட, அதை குறிச்சுதான் அவங்க பாரப்படுகிறாங்க. இன்னும் பரலோகத்திலிருந்து கண்ணீர் விட்டவங்களாக இன்னும் திரும்ப திரும்ப சிலுவையில் அவரை அறையிறவர்களாய் காணப்படுகிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவரை வஞ்சிக்கப்பட்டு போயிட்டாங்க. முதல்ல யாரு ஊழியம் தெரியணும், எது சபன் தெரியணும், யாரு விசுவாசின்னு தெரியணும்.
அது இல்லாம சும்மா எங்கேயோ கூடுறாங்க, அங்க பாடுகிறாங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. இந்த வேத புத்தகத்துக்கு அவர்கள் ஊழியக்காரர் கிடையாது. இந்த வேத புத்தகத்துக்கு அபிஷேகம் இருக்கணும், அதிகாரம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், அர்ப்பணிப்பு இருக்கணும், கீழ்ப்படிதல் இருக்கணும், உபவாசம் இருக்கணும், கண் விழிப்பு இருக்கணும், முழங்கால் இருக்கணும், ஜெபம் இருக்கணும், அறை விட்டு கதவை பூட்டணும், அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி கதறணும், பாரப்படணும், நம்ம சரீரத்தை ஒடுக்கணும், இந்த உலகத்தை வெறுக்கணும், அவருக்கு பின்பாக போகணும். பணம் காசு எல்லாவற்றையும் வேதம் தெளிவா சொல்லுது. ஆமா, ஓ தேவனுடைய மனுஷனை இவைகளுக்கெல்லாம் விட்டு ஓடி நீ என்ன செய்ய, அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளணும். அப்படிலாம் இல்லாம இருப்பா அப்படின்னா நம் தேவனுக்காக எழும்ப முடியாது. அதனால நீங்க இதையே பேசுறீங்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் இதெல்லாம் எடுத்து பேசல. இன்னைக்கு இந்த முழு பிரசங்கம் நான் எழுதிட்டு வந்தது கிடையாது. இதெல்லாம் ஆண்டவர் எழுப்புதலுக்காக. முதல்ல ஊழியம் யாருன்னு தெரியணும், விசுவாசி யாருன்னு தெரியணும், எது சபன்னு தெரியணும். அப்போ தேவ பிள்ளையே, ஏழு பொன் குத்து விளக்கு மத்தியிலே உலாவுகிற தேவன், தேவன் சித்தமானால் வரக்கூடிய நாட்களிலே நான் ஜீவனோடு கூட என்னை கொண்டு வரவரையானால் அடுத்த பிரசங்கத்தை நிறைவேற்றுவாங்க. கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.